இந்த முகாம்கள் ரெண்டு கட்டங்களாக நடைபெறும். முதல் கட்டமா புயல் பாதிச்ச சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்கள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளையும் ஏறத்தாழ எழுநூற்று நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்படும். இப்போ கோவையில நான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்க இதே சமயத்துல மாண்புமிகு அமைச்சர்கள் மக்கள் அவர்களுடைய மாவட்டங்கள்லையும் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்கள்லையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த முகாம்களை தொடங்கி வைக்கிறாங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண உதவித்தொகை வழங்குறது முடிஞ்சதும் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். இரண்டாம் கட்டமாக எல்லா மாவட்டங்களிலும் இருக்க ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட இருக்கு. இந்த முகாம்களில் பெறப்படுகிற எல்லா கோரிக்கைகளும் அரசால் பரிசீலிக்கப்பட்டு முறையான கோரிக்கையாக இருந்தால் நிறைவேற்றி தரப்படும் என்று நான் இங்கு உறுதியளிக்கிறேன். பொதுமக்கள் கொடுக்கிற கோரிக்கைகள் அனைத்தும் மக்களுடன் முதல்வர் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். தொடர்புத்துறை அலுவலர்கள் சேவை வழங்குறதுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் முகாம்களிலே வாங்கி பரிசீலிப்பாங்க. எல்லா முகாம்களிலேயும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அதன் மூலம் இ சேவை மையங்கள் அமைக்கப்படுது. பொதுமக்கள் இந்த முகாம்களை நல்ல முறையில பயன்படுத்தி உரிய சேவைகளை பெற்று பயனடையணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தொடர்புடைய அரசு துறை அலுவலர்களுக்கு உங்கள் முதலமைச்சர் அன்போடு கூறிக்கொள்வது, மக்கள் அளிக்கிற ஒவ்வொரு மனுவுக்கு முடிவு காண்பது என்பது முக்கியம் என்று நினைக்காம விடிவு காண்பதே நோக்கம், அதுதான் உண்மை, அப்படித்தான் செயல்பட்டாகணும். அரசு மேல ஏழைகள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வலுவடையும்.
கண்கள்ல கண்ணீரோடும் வாடிய முகத்தோடவும் ஆனால் இதயத்துல நம்பிக்கையோடவும் தலைமை செயலகத்துல வரிசையா பொறுமையா நின்று மனு கொடுக்கிற மக்கள் இப்பவும் அவங்க பார்க்க முடியுது. பொதுமக்கள் கோட்டையை நோக்கி இப்படி வர்றத மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட அலுவலர்களும் குறைக்கணும். வட்ட அளவில் முடிய வேண்டியதை வட்ட அளவிலையும் மாவட்டத்தில் முடிய வேண்டியதை மாவட்ட அளவிலும் முடிச்சு வைக்க போதிய முயற்சிகளை உடனுக்குடன் மேற்கொள்ளணும். நம்மை நாடி வர்ற பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரைக்கு உட்பட்டு அவங்க குறைகளை களைய முழு ஈடுபாட்டோடவும் அரசு பணி அர்ப்பணிப்பு உணவோடவும் பணியாற்ற வேண்டும். எல்லா துறை அரசர்களையும் நான் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கிறேன். மக்கள் கொடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கணும் என்ற கட்டாயத்துல டெம்பரவரியா பயனில்லாத பதில்களை கொடுக்கிறத என்னால ஏத்துக்க முடியாது. காரணம் சொல்பவர் காரியம் செய்ய மாட்டார் என்பது தமிழ் பழமொழிகளில் ஒன்று. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கோரிக்கை மனுக்களை தட்டி கழிச்சிடக்கூடாது. மக்களுக்கு நம்பிக்கை என்பது அரசாங்கம் தான். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் சேவகர்களான நமக்குத்தான் இருக்கு. மக்களுடன் முதல்வர் திட்டம் ஒரு சிறப்பு திட்டம். பெறப்படும் விண்ணப்பங்களை சரியா பரிசீலனை பண்ணி பயனுள்ள வகையில இறுதியான பதில்களை வழங்கணும்னு எல்லா துறை அலுவலர்களையும் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு, மக்களுடன் முதல்வர் திட்டம் முழுமையான வெற்றி பெறணும். மக்களிடம் முதல்வர் திட்ட தொடக்க விழாவுக்கு கோவைக்கு வந்திருக்கிற எனக்கு கோவைக்கான சிறப்பு திட்டங்களையும் தொடங்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த விழாவில் செம்மொழி பூங்கா அமைக்க கால்கோல் நாட்டப்பட்டிருக்கு, அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழாம் நாள் வரை கோவை மாநகரில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு அரசின் சார்பில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு மிக சிறப்பாக நடத்தப்பட்டுச்சு.
அந்த மாநாட்டில் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அன்று நிறைவுரை ஆற்றின முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பதினைந்து அறிவிப்புகளை வெளியிட்டார். அதுல ஒண்ணுதான் கோவை காந்திபுரம் கிட்ட செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்பது. தாவரவியல் தோட்டத்துல பின்புலமா வச்சு இந்த பூங்கா அமைக்கப்படவிருக்கு. பொதுமக்கள் இயற்கையை தெரிஞ்சிக்கவும் புரிஞ்சிக்கவும் அனுபவிக்கவும் ஏற்ற வகையில, தாவர இனங்கள் நிலைக்கத்தக்க வகையில் நீலகிரி உயிர்கோள படுக்கையில் இருக்கிற அரிய வகை தாவர இனங்களை பாதுகாத்தல் மற்றும் சுற்றுச்சூழல் ஆளுமையை மேம்படுத்தும் நோக்கில் செம்மொழி பூங்கா கோவையில் அமைக்கப்படுது. இதோட முதல் கட்டமா நாற்பத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பிலும் இரண்டாவது கட்டமா நூற்றி இருபது ஏக்கர் நிலப்பரப்பிலும் இந்த செம்மொழி பூங்கா அமையவிருக்கு. இந்த பூங்கா நூற்றி முப்பத்தி மூணு கோடி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல உலக தரத்துடன் இந்தியாவிலேயே தனித்துவத்தோடு பல சிறப்புகள் அதில் அடங்கியிருக்கும். இந்த பூங்காவில செம்மொழி வனம், மகரந்த வனம், மூலிகை வனம், நட்சத்திர வனம், நறுமண வனம் வனம் போன்ற இருபத்தி மூணு வகையான தோட்டங்கள் அமைக்கப்படும். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்துக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டினதுக்காக நான் மிகுந்த பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழா ஏற்பாடுகள் எல்லாம் மிக சிறப்பாக செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், கோவை மாநகராட்சி ஆணையர்களுக்கு உள்ளிட்ட எல்லா அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். சென்னையில கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம், சிவகங்கை பகுதியில கீழடி அருங்காட்சியகம், சேலத்தில டைடல் பார்க்கும் ஜவுளி பூங்காவும், திருச்சியில விளையாட்டு அரங்கம், தஞ்சை, வேலூர், சேலம், தூத்துக்குடியில மினி டைடல் பார்க்குகள், திருநெல்வேலியில பொருணை அருங்காட்சியகம், தூத்துக்குடியில பன்னாட்டு அரைகலன் பூங்கா, இந்த வரிசையில கோவைக்கு செம்மொழி பூங்கா.
இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு வரோம். பேரறிஞர் அண்ணா வழியில, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில முதலமைச்சர் பொறுப்பை எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கிறதையே குறிக்கோளாக கொண்டு நான் உழைத்துக் கொண்டு வருகிறேன். மக்களோட முதல்வர் போன்ற திட்டங்கள் மூலமா அரசுக்கும் மக்களுக்குமான நெருக்கம் அதிகமாகுது. அரசு வேறு மக்கள் வேறல்ல என்பதை உணர்த்தும் திட்டம் தான் இது. இது போன்ற திட்டங்கள் மூலமா மக்களும் மாநிலமும் சேர்ந்து வளரும். தமிழ்நாட்டை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக மட்டுமல்ல, உலகமே வியந்து பார்க்கிற மாநிலமாக உருவாக்குற இலக்கை எனக்கு நானே உருவாக்கி கொண்டு உழைத்து வருகிறேன். இந்த காட்சியை நாம் விரைவில் காண்போம் என்பது உறுதி, உறுதி, உறுதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.